என்ன சகோ ஒன்றும் புரியல, யாரை கேட்டாலும் இன்ஜுரின்றாங்க. Akash Deep groin injury out அப்படின்றாங்க. ஹர்ஷ்தீப் சிங் கையில வெப்பு கட் ஆயிடுச்சு, அவர் அவுட்டு அப்படின்றாங்க. அது தவிர நிதிஷ்குமார் ரெட்டி அவருக்கு நீ இன்ஜுரி, அவர் சீரீஸ் விட்டே வெளியே போறாரு, ஊருக்கு திரும்பி போக போறாருன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படின்ற போது என்னைய அது திரும்புற பக்கம்லாம் வெடி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வருது சகோ.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அது ரைட்டு சகோ. இப்போ ரிஷப் பண்ட் என்ன விக்கெட் கீப்பிங் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல தலைவா, பேட்டிங் வாங்க, நீங்க பேட்டிங் ஆனாலும் பலமா இருக்கும், இல்லைன்னா அங்க பெரிய கதை கந்தல் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஸோ ரிஷப் பண்ட் என்ன ஆக போகுது, அது ஒரு அப்டேட். எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் ஒரு பேட்டரா அவர் ஆடுவார்ன்றதான் என்னுடைய ஒரு ஃபீலிங். சரி, பும்ரா இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாலே மங்கம்மா சபதம் மாதிரி மூச்சு விடாம முந்நூறு கமெண்ட் கொடுத்தாங்க. நாங்க பும்ரா மூணு டெஸ்ட் மேட்ச் ஆட போறோம்னு சொன்னீங்க, அந்த மூணாவது டெஸ்ட் மேட்ச் இதுவா இல்ல அடுத்த டெஸ்ட் மேட்சா கொஞ்சம் சொல்லுங்கப்பா. அன்சுல் கம்போஜ் தம்பி நீ வா திரும்பி அப்படின்னு அவர் கூப்பிட்டுருக்காங்க. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா இந்தியாவே இங்க வந்து முதல்ல பிராக்டிஸ் மேட்சஸ்லாம் ஆடின போது அற்புதமா போலிங் போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ். ஆனா ஹர்ஷித் ராணா தான் எனக்கு வேணும், கம்போஜ் நீ டாக்ஸியை பிடிச்சி ஊருக்கு போன, டாக்ஸினா டாக்ஸியில சார் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், டாக்ஸியை பிடிச்சி ஊருக்கு போன அமுச்சிட்டு ஹர்ஷித் ராணா வச்சுக்கிட்டாங்க. அவர் ஜாலியா கெத்தா சுத்திட்டு இருந்த போது முதல் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்ச அப்புறம் உனக்கு இன்னொரு டாக்ஸி புக் பண்ணிருக்கா, நீயும் கிளம்புன்னு அவரையும் அமிச்சிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கடைசியில அன்சுல் கம்போஜ் திருப்பி வராரு. இதைத்தானே நாங்க முதல்லயே சொன்னோம், அன்சுல் கம்போஜ் தானே நீங்க முதல்லயே எடுத்துருக்கணும் அப்படின்ற போது. ஆனா ஒரு விஷயம் சகோ, இந்த டீம் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க. என்னன்னா நாங்களும் குழம்பி இருப்போம் உங்களையும் குழப்போம் அப்படின்றதுல இந்த டீம் ரொம்ப தெளிவா வேலை பண்றாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்னமா சகோ மேட்ச் சுவாரஸ்யமா இருக்கோ இல்லையோ, அவங்க பண்ற செட் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பழைய ஒரு பாட்டு இருக்கு. அது மாதிரி இப்ப எனக்கு ரெண்டு கேள்விக்கு என்ன பதில் நீங்களே சொல்லுங்க. ரிஷப் பண்ட் ஆட போறாரா இல்லையா? என்ன பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு பேட்ஸ்மேனை ஆட வைப்பாங்க. துருவ் ஜுரேல் தம்பி நீ வந்து கீப்பிங் பண்ணுன்னு சொல்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்த கேள்வி மாமா முதல்ல கேட்டுட்டு இருக்கிற கேள்வி, பும்ரா ஆட போறாரா? இன்ஃபேக்ட் போற வரவங்களா பும்ரா ஆட போறாரா, பும்ரா ஆட போறாரா, அடுத்த மேட்ச் பும்ரா ஆகுவாரா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப பும்ராவே கண்ணாடிக்கு எதிர நின்றுட்டு பும்ரா ஆட போறாரா அப்படின்னு கேக்குறாரு. அந்த அளவுக்கு கேள்வி வைரலா போயிட்டு இருக்கு. உம் நம்பிக்கையோடய இருப்போம் சகோ, எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்றது நம்பிக்கை தானே வாழ்க்கை. என்ன சொல்றீங்க? இருந்தாலும் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் டீம் இந்தியாவுக்கு, நீங்க எப்படி குழம்பி போயிருக்கீங்களோ இல்ல எங்களெல்லாம் எப்படி நீங்க குழப்புறீங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் டீம் இங்கிலாந்தையும் குழப்பிட்டு இந்த மேட்ச் எப்படியா டூ ஆல்ல பண்ணிட்டீங்கன்னா சீரிஸ் சுவாரஸ்யமா இருக்கும். அவ்வளவுதான் சொல்லுவோம். All the best team India and have a nice evening சகோ.